மிகவும் விலையுயர்ந்ததாக ஒரு தங்கக் கழிப்பறை தற்போது ஏலத்திற்கு வர இருக்கிறது. இந்த அரிய கலைப்பொருளின் ஆரம்ப விலை இந்திய மதிப்பில் சுமார் 83 கோடி என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த கழிப்பறை 101.2 கிலோ தங்கத்தால் முழுமையாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த அரிய கலைப்பொருளை உருவாக்கியவர் இத்தாலிய கலைஞர் மாரிசியோ கட்டேலான். அவரது படைப்புகள் பெரும்பாலும் அரசை விமர்சிப்பதாக இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த தங்கக் கழிப்பறையின் பெயர் அமெரிக்கா. கடந்த 2016ஆம் ஆண்டு இது உருவாக்கப்பட்டது. கடந்த 2016ஆம் ஆண்டு குகன்ஹைம் அருங்காட்சியகத்தில் இந்த தங்கக் கழிப்பறை முதன் முதலாக பொதுமக்களுக்கு காட்சிப்படுத்தப்பட்டது. அப்போது 1 லட்சம் பேருக்கும் மேலான மக்கள் 3 நிமிட கால அளவில் இதனை பயன்படுத்த அனுமதி பெற்றனர். கட்டேலான் தனது படைப்பின் மூலம் மனிதனின் பேராசை எவ்வளவு அபத்தமானது என்பதை காட்டுவதற்காக உருவாக்கினார். இது தங்கக் கழிப்பறையாக இருந்தாலும் அதன் பயன் ஒன்றுதான் என அவர் தனது படைப்பின் மூலம் தத்துவம் சொல்கிறார்.